ವಚನವು.
இன்றைக்கு நம்முடைய வாக்குத்தத்த வசனமாக
ಇವತ್ತಿನ ನಮ್ಮ ವಾಗ್ದಾನ ವಚನವು
மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசி.
ಮತ್ತಾಯನು ಬರೆದ ಸುವಾರ್ತೆ 11ನೇ ಅಧ್ಯಾಯ
28ஆம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
ஆமென்.
അധ്വാനിക്കുന്നവരും ഭാരം ചുമക്കുന്നവരുമായുള്ളവരെ എല്ലാവരും എന്റെ അടുക്കൽ വരുവിൻ, ഞാൻ നിങ്ങളെ ആശ്വസിപ്പിക്കും.
ஆமே, ஆமே. இந்த வசனம் ஒரு ஓப்பன் ஏர் மீட்டிங்கில், அதாவது சுவிசேஷமாய் அறிவிக்கப்படுகிறதான ஒரு வசனம்.
ಈ ವಾಕ್ಯವು ಓಪನ್ ಆಗಿ ಸುವಾರ್ತೆಯನ್ನು ಸಾರುವಂತ ಒಂದು ವಿಷಯವಾಗಿದೆ.
அப்போ அங்கே சொல்லப்படுகிற வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
ಇಲ್ಲಿ ಹೇಳುವಂತ ಮಾತೇನೆಂದರೆ,
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள்.
ಎಲೈ ಕಷ್ಟಪಡುವವರೇ, ಹೊರೆ ಹೊತ್ತವರೇ, ನೀವೆಲ್ಲರೂ ನನ್ನ ಬಳಿಗೆ ಬನ್ನಿರಿ.
நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
ನಾನು ನಿಮಗೆ ವಿಶ್ರಾಂತಿ ಕೊಡುವೆನು.
அப்போ கர்த்தர் நமக்கு இளைப்பாறுதலை தரும்படியாக வாஞ்சிக்கிறார்.
ದೇವರು ನಮಗೆ ವಿಶ್ರಾಂತಿ ಕೊಡಲು ಇಷ್ಟಪಡುತ್ತಿದ್ದಾರೆ.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட தேவ ஜனங்களுக்கு அவர் இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்கிறார்.
ಕರ್ತನಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ರಕ್ತದಿಂದ ವಿಮೋಚಿಸಲ್ಪಟ್ಟ ಜನರಿಗೆ ದೇವರು ವಿಶ್ರಾಂತಿ ಕೊಡಲಿದ್ದಾರೆ.
நாம் எல்லாரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்திருக்கிறோம்.
ನಾವೆಲ್ಲರೂ ಕರ್ತನಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ಬಳಿಗೆ ಬಂದಿದ್ದೇವೆ.
அவனை ஒரு காலத்தில் வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கஷ்டத்தையும் நிந்தையும் வேதனையும் அனுபவித்துக் கொண்டிருந்தோம். இப்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்திருக்கிறோம்.
ಒಂದು ದಿನದಲ್ಲಿ ನಾವು ಕಷ್ಟಗಳನ್ನು, ನಷ್ಟಗಳನ್ನು, ವೇದನೆಗಳನ್ನು, ಅವಮಾನವನ್ನು ಅನುಭವಿಸುತ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಆದರೆ ಈಗ ನಾವು ಯೇಸುವಿನ ಬಳಿಗೆ ಬಂದಿದ್ದೇವೆ.
அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறோம்.
ಆತನ ರಕ್ತದಿಂದ ತೊಳೆಯಲ್ಪಟ್ಟಿದ್ದೇವೆ.
பாவ மன்னிப்பின் நிச்சயத்தையும் பெற்றிருக்கிறோம்.
ಪಾಪ ಕ್ಷಮಾಪಣೆಯ ನಿಶ್ಚಯವನ್ನು ಹೊಂದಿದ್ದೇವೆ.
ஆனால் நமக்கு இன்றைக்கு என்ன இருக்கு? இளைப்பாறுதல் இருக்கிறதா?
ಆದ್ರೆ ನಮಗೆ ಈ ಕಾಲದಲ್ಲಿ ನಮಗೆ ಈ ವಿಶ್ರಾಂತಿ ಇದೆಯಾ?
நாம் எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறோம், ஆனால் இளைப்பாறுதலை நாம் பெற்றிருக்கிறோமா?
ನಾವು ಎಲ್ಲವನ್ನು ಹೊಂದಿದ್ದೇವೆ, ಆದರೆ ವಿಶ್ರಾಂತಿಯನ್ನು ಹೊಂದಿದ್ದೇವಾ?
அப்போ இயேசு சொல்கிறார், என்னிடத்தில் வாருங்கள் என்று.
ಅದಕ್ಕೆ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಹೇಳುತ್ತಿದ್ದಾರೆ, ನನ್ನ ಬಳಿಗೆ ಬನ್ನಿರಿ.
நாம் அவரிடத்திலே வந்திருப்போம் என்றால்,
ನಾವು ಅವರ ಹತ್ರ ಬಂದಿದ್ರೆ ಆದ್ರೆ,
29ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டதான காரியங்கள் நமக்குள்ளே காணப்படும்.
ನಾವು ಆತನ ಬಳಿಗೆ ಬಂದಿದ್ರೆ 29ನೇ ವಚನದಲ್ಲಿ ಹೇಳಿರುವ ಮಾತು ನಮ್ಮಲ್ಲಿ ನೆರವೇರುತ್ತದೆ.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன்.
ನಾನು ಸಾತ್ವಿಕನು ದೀನ ಮನಸ್ಸುಳ್ಳವನು ಆಗಿರುವುದರಿಂದ
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு
ನನ್ನ ನೊಗವನ್ನು ನಿಮ್ಮ ಮೇಲೆ ತೆಗೆದುಕೊಂಡು
என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள்,
ನನ್ನಲ್ಲಿ ಕಲಿತುಕೊಳ್ಳಿರಿ,
அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
ಆಗ ನಿಮ್ಮ ಆತ್ಮಗಳಿಗೆ ವಿಶ್ರಾಂತಿ ಸಿಕ್ಕುವುದು.
அப்போ நம்மை அழைத்த தேவன் என்னிடத்தில் வாருங்கள் என்று கூப்பிட்டவர், அவர் எப்படிப்பட்டவர்? அவர் சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ள தேவன்.
ನಮ್ಮ ಬಳಿಗೆ ಬನ್ನಿ ಅಂತ ಹೇಳುವ ದೇವರು ಎಂತವರು ಅಂದ್ರೆ ಸಾತ್ವಿಕನು ದೀನ ಮನಸ್ಸುಳ್ಳವನು ಆಗಿದ್ದಾನೆ.
அவருடைய குணாதிசயங்கள் நமக்குள்ளே காணப்பட வேண்டும்.
ಆತನ ಗುಣಾತಿಶಯಗಳು ನಮ್ಮಲ್ಲಿ ಕಾಣಬೇಕು.
அவருடைய குணாதிசயம் நமக்குள்ளே காணப்படும் போதுதான் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய முடியும்? ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க முடியும்.
ಆತನ ಗುಣಲಕ್ಷಣಗಳು ನಮ್ಮಲ್ಲಿ ಕಾಣುವುದರಿಂದ ನಾವು ದೇವರಲ್ಲಿ ಪ್ರಕಾಶಿಸಬಹುದು.
அவருடைய குணம் நமக்குள்ளே வரும்போது தான் அவரை போல அநேக ஆத்ம ஆதாயம் செய்ய, பிதாவின் ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார்.
ಆತನ ಗುಣಲಕ್ಷಣಗಳು ನಮ್ಮಲ್ಲಿ ಇದ್ರೆ ನಾವು ಅನೇಕ ಆತ್ಮಗಳನ್ನು ಸಂಪಾದಿಸಿಕೊಂಡು ಆತನ ರಾಜ್ಯಕ್ಕಾಗಿ ನಾವು ತೆಗೆದುಕೊಂಡು ಬರಲು ಸಾಧ್ಯವಾಗುತ್ತದೆ.
அப்போ 27ஆம் வசனத்துக்கு நாம் அப்படியே வரும்போது
27ನೇ ವಚನದಲ್ಲಿ ನೋಡುವಾಗ,
படிமா.
சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதா தவிர வேறொருவனும் குமாரனை அறியான். குமாரனும் குமாரன் எவனுக்கு அவரை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனும் தவிர வேறொருவனும் பிதாவை அறியான்.
ஆமென்.
ஆமென்.
എന്റെ പിതാവ് സകലവും എങ്കൽ ഭരമേൽപ്പിച്ചിരിക്കുന്നു. പിതാവല്ലാതെ ആരും പുത്രനെ അറിയുന്നില്ല. പുത്രനും പുത്രൻ വെളിപ്പെടുത്തി കൊടുപ്പാൻ ഇച്ഛിക്കുന്നവനുമല്ലാതെ ആരും പിതാവിനെ അറിയുന്നതുമില്ല.
ஆமென்.
ആമേൻ.
சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ನನ್ನ ತಂದೆಯು ಎಲ್ಲವನ್ನೂ ನನಗೆ ಒಪ್ಪಿಸಿದ್ದಾನೆ.
அப்போ அவருடைய குணாதிசயங்களை நாம் பெற்றுக்கொள்ளும் போது
ಆತನ ಗುಣಾತಿಶಯಗಳನ್ನು ನಾವು ಹೊಂದಿಕೊಂಡಾಗ
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு என்னெல்லாம் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் நாமும் சொந்தக்காரராக இருக்கிறோம். அவைகள் உடையவர்களாக நாம் இருக்கிறோம்.
ಕರ್ತನಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನಿಗೆ ಏನೆಲ್ಲ ಒಪ್ಪಿಸಲ್ಪಟ್ಟಿದೆಯೋ ಅದಕ್ಕೆಲ್ಲ ನಾವು ಸ್ವತಂತ್ರರಾಗಿ ಮಾಡಿಕೊಳ್ಳಬೇಕು.
என்னுடையது எல்லாம் பிதா எனக்கு தந்தவர்களுக்கு நான் கொடுக்கிறேன் என்று நாம் யோவானிலே படிக்கிறோம்.
ನನ್ನದೆಲ್ಲ ತಂದೆಗೆ ಇಷ್ಟ ಆದವರಿಗೆ ನಾನು ಕೊಡುತ್ತೇನೆ ಅಂತ ಯೋಹಾನದಲ್ಲಿ ಓದುತ್ತೇವೆ.
அப்போ அவர் கூப்பிடுகிறார், என்னிடத்தில் வாருங்கள் என்று கூப்பிடுகிறார்.
ಇದಕ್ಕಾಗಿ ಆತನು ಕರೆಯುತ್ತಿದ್ದಾನೆ, ನನ್ನ ಬಳಿಗೆ ಬನ್ನಿರಿ ಎಂದು.
நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார்.
ನಾನು ನಿಮಗೆ ವಿಶ್ರಾಂತಿ ಕೊಡುತ್ತೇನೆ ಅಂತ ಹೇಳುತ್ತಿದ್ದಾರೆ.
அப்போ அவர்களுக்கு பிதா எதை கொடுத்தாரோ எல்லாவற்றையும் அவர் நமக்கு தர அவர் வல்லவராக இருக்கிறார், தந்திருக்கிறார்.
ತಂದೆ ಆತನಿಗೆ ಏನು ಕೊಟ್ಟಿದ್ದಾನೋ ಅದು ನಮಗೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ. ಅದು ಕೊಡಲು ಆತನು ಶಕ್ತನಾಗಿದ್ದಾನೆ.
சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ನನ್ನ ತಂದೆಯು ಎಲ್ಲವನ್ನು ನನಗೆ ಒಪ್ಪಿಸಿದ್ದಾನೆ.
பிதா தவிர வேறு ஒருவனும் குமாரனை அறியான்.
ತಂದೆಯೇ ಹೊರತು ಇನ್ನಾವನು ಮಗನನ್ನು ತಿಳಿದವನಲ್ಲ.
குமாரன் எவனுக்கு அவரை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ
ಮಗನೇ ಹೊರತು ಇನ್ನಾವನು ತಂದೆಯನ್ನು ತಿಳಿದವನಲ್ಲ.
அவருக்கு வேறொருவரையும் பிதாவை அறியான்.
ಮತ್ತು ಮಗನು ತಂದೆಯನ್ನು ಯಾರಿಗೆ ಪ್ರಕಟಿಸುವುದಕ್ಕೆ ಮನಸ್ಸುಳ್ಳವನಾಗಿದ್ದಾನೋ ಅವನು ಆತನು ತಿಳಿದವನಾಗಿದ್ದಾನೆ.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யாருக்கு பிதாவின் குணாதிசயங்களை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ
ತಂದೆಯಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ತಂದೆಯ ಗುಣಾತಿಶಯಗಳನ್ನು ಯಾರಿಗೆ ತಿಳಿಸಲು ಇಷ್ಟಪಡುತ್ತಾನೋ
அவனும் தவிர வேற ஒருவனும் பிதாவை அறியான் என்று வாசிக்கிறோம்.
ಅವನು ಬಿಟ್ಟರೆ ಬೇರೆ ಯಾರು ತಂದೆಯನ್ನು ತಿಳಿಯಲಿಲ್ಲ ಅಂತ ನಾವು ಓದುತ್ತೇವೆ.
நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிதாவின் சித்தத்தை சம்பூர்ணமாய் இந்த பூமியிலே நாம் நிறைவேற்றுவர்களாய் காணப்பட வேண்டும்.
ನಾವು ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ಮುಖಾಂತರ ಕರೆಯಲ್ಪಟ್ಟಿದ್ದೇವೆ. ತಂದೆಯ ಚಿತ್ತವನ್ನು ನಾವು ನೆರವೇರಿಸುವವರಾಗಿರಬೇಕು.
இயேசு கிறிஸ்து எப்படி இந்த பூமியிலே பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தாரோ
ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಯಾವ ರೀತಿ ತಂದೆಯ ಚಿತ್ತವನ್ನು ಈ ಭೂಮಿಯಲ್ಲಿ ನೆರವೇರಿಸಿದ್ದಾರೋ
அதே போல நாமும் இந்த நாட்களிலே பிதாவின் சித்தத்தை நாம் நிறைவேற்றுவர்களாய் காணப்பட வேண்டும்.
ನಾವು ಕೂಡ ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ತಂದೆಯ ಚಿತ್ತವನ್ನು ಈ ಭೂಮಿಯಲ್ಲಿ ನೆರವೇರಿಸುವವರಾಗಿ ಕಾಣಬೇಕು.
நாம் ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால்
ಒಬ್ಬನು ನನಗೆ ಸೇವೆ ಮಾಡುವುದಾದರೆ
அவன் என்ன செய்கிறான்? அவனை பிதா கனம் பண்ணுவார் என்று வாசிக்கிறோம்.
ಆತನನ್ನು ತಂದೆಯು ಘನಪಡಿಸುತ್ತಾನೆ ಎಂದು ನಾವು ಓದುತ್ತೇವೆ.
நாம் பிதாவினால் கனப்படுத்தப்படும்படியாக அழைக்கப்பட்ட தேவ ஜனம்.
ನಾವು ತಂದೆಯಿಂದ ಘನವನ್ನು ಹೊಂದಿಕೊಳ್ಳುವ ಜನವಾಗಿದ್ದೇವೆ.
அதற்காக தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார்.
ಅದಕ್ಕಾಗಿ ದೇವರು ನಮ್ಮನ್ನು ಕರೆದಿದ್ದಾನೆ.
அதற்காக தான் கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார்.
ಅದಕ್ಕಾಗಿ ದೇವರು ನಮ್ಮನ್ನು ಆರಿಸಿಕೊಂಡಿದ್ದಾನೆ.
நாம் தேவ சித்தத்திற்கு அனுதினம் ஒப்பு கொடுத்து தேவ சித்தம் என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ಅನುದಿನವೂ ನಾವು ದೇವರ ಚಿತ್ತವನ್ನು ತಿಳಿದುಕೊಂಡು ಅದರ ಪ್ರಕಾರ ನಡೆಯುವವರಾಗಿರಬೇಕು.
கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான பரம கானானை தேவன் நமக்கு தந்திருக்கிறார்.
ದೇವರು ವಾಗ್ದಾನ ಮಾಡಿದಂತ ಪರಮ ಕಾನಾನನ್ನು ದೇವರು ನಮ್ಗೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ.
ஆமென். சகரியா 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது,
ಜಕರ್ಯ 9:9 ನಾವು ನೋಡುವ ಹಾಗೆ,
சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூரு. படி.
ಚೀಯೋನ್ ನಗರಿಯೇ ಬಹು ಸಂತೋಷ ಪಡು.
படி.
சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூரு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி. இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார்.
ஆமே.
ஆமென்.
நமக்கு தேவனுடைய ராஜ்யத்தை கொடுக்கும்படியாக பிதாவினாலே என்ன குமாரன் இந்த பூமிக்கு வந்தார்.
ನಮಗೆ ತಂದೆಯ ರಾಜ್ಯವನ್ನು ಕೊಡುವುದಕ್ಕಾಗಿ ದೇವರು ಈ ಭೂಮಿಗೆ ಬಂದಿದ್ದಾನೆ.
நாம இளைப்பாறுதலை அடையும்படியாக தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார்.
ನಾವು ವಿಶ್ರಾಂತಿಯನ್ನು ಹೊಂದಿಕೊಳ್ಳಲು ದೇವರು ನಮ್ಮನ್ನು ಆರಿಸಿಕೊಂಡಿದ್ದಾನೆ.
இங்கே சொல்லப்படுகிற சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூரு,
ಚೀಯೋನ್ ನಗರಿಯೇ ಬಹು ಸಂತೋಷ ಪಡು.
எருசலேம் குமாரத்தியே கம்பீரி,
ಯೆರೂಸಲೇಮ್ ಪುರಿಯೇ ಹರ್ಷಧ್ವನಿ ಗೈ.
இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார்.
ನೋಡು, ನಿನ್ನ ಅರಸನು ನಿನ್ನ ಬಳಿಗೆ ಬರುತ್ತಾನೆ.
உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் உன்னிடத்தில் வருகிறார்.
ನಿನ್ನನ್ನು ಕರೆದಾತನು ನಂಬಿಗಸ್ತನು, ಆತನು ನಿನ್ನ ಬಳಿಗೆ ಬರುತ್ತಿದ್ದಾನೆ.
அவர் ஒரு நாளும் தம்முடைய ஜனத்தை கைவிடுகிற தேவன் அல்ல.
ಆತನು ಒಂದು ದಿನವೂ ತನ್ನ ಮಕ್ಕಳನ್ನು ಕೈ ಬಿಡುವ ದೇವರಲ್ಲ.
ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை பாதுகாத்து பராமரிக்கிறவராயிருக்கிறார்.
ಒಂದೊಂದು ದಿನವೂ ನಮ್ಮನ್ನು ಭದ್ರಪಡಿಸಿ ಆದರಣೆ ಕೊಡುವಂತ ದೇವರಾಗಿದ್ದಾನೆ.
அவர் நமக்கு என்ன செய்ய சித்தமாக இருக்கிறாரோ அவைகளை அவர் மாதிரியாய் வைத்திருக்கிறார் என்று யோவான் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
ಆತನು ನಮಗೆ ಏನು ಮಾಡಬೇಕೆಂದು ಉದ್ದೇಶಿಸಿದ್ದಾನೋ ಅದನ್ನೇ ಮಾಡುವನಾಗಿದ್ದೇನೆ ಎಂದು ಯೋಹಾನ ಪತ್ರಿಕೆಯಲ್ಲಿ ಬರೆದಿದ್ದಾರೆ.
அப்போ படிங்க.
நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்.
ஆமே. ஏசு என்ன சொன்னார்? படிமா, மலையாளத்தை படி.
ഞാൻ നിങ്ങൾക്ക് ചെയ്തതുപോലെ നിങ്ങളും ചെയ്യേണ്ടതിന് ഞാൻ നിങ്ങൾക്ക് ദൃഷ്ടാന്തം തന്നിരിക്കുന്നു. ആമേൻ.
ஏசு என்ன செய்தார்?
கால்களை கழுவினார்.
சொல்லுங்க.
ಯೇಸು ಏನು ಮಾಡಿದ್ದಾನೆ?
சீசருடைய காலை கழுவினார்.
ಶಿಷ್ಯರ ಕಾಲುಗಳನ್ನು ತೊಳೆದರು.
அப்போ நான் உங்களுக்கு செய்தது போல நீங்கள் என்ன செய்யுங்க, செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்.
ನಾನು ನಿಮಗೆ ಏನು ಮಾಡಿದ್ದೇನೋ ನೀವು ಕೂಡ ಅದನ್ನೇ ಮಾಡಿರಿ ಎಂದು ನಿಮಗೆ ಮಾದರಿಯನ್ನು ತೋರಿಸಿದ್ದೇನೆ ಎಂದು ಹೇಳುತ್ತಿದ್ದಾರೆ.
அப்போ இன்றைக்கு தேவாதி தேவன் அது மாத்திரமல்ல, அநேக மாதிரிகளை நமக்கு வைத்து போயிருக்கிறார்.
ಅದೇ ಮಾತ್ರ ಅಲ್ಲ, ದೇವರು ಇನ್ನು ಅನೇಕ ವಿಧವಾದ ಮಾದರಿಯನ್ನು ನಮಗೆ ತೋರಿಸಿದ್ದಾರೆ.
அப்போ நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அநேகரை அந்த தேவனுடைய ராஜ்யத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதே அதற்காக தான் கர்த்தர் நமக்கு இளைப்பாறுதலை தந்திருக்கிறார்.
ನಾವು ದೇವರ ರಾಜ್ಯಕ್ಕಾಗಿ ಆರಿಸಲ್ಪಟ್ಟಿದ್ದೇವೆ. ಅನೇಕರನ್ನು ಆ ರಾಜ್ಯಕ್ಕೆ ಸಿದ್ಧ ಮಾಡಲು ದೇವರು ನಮ್ಮನ್ನು
ನಮ್ಮನ್ನು ನಮಗೆ என்ன பண்ணியிருக்காரு? இளைப்பாறுதலை தந்திருக்கிறார்.
ವಿಶ್ರಾಂತಿ ನಮಗೆ ವಿಶ್ರಾಂತಿಯನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ.
இளைப்பாறுதலை பெற்றுக்கொண்டு தேவனுடைய ராஜ்யத்திற்காக நாம் பிரகாசிக்க வேண்டும் என்று சர்வ வல்லமுள்ள தேவன் விரும்புகிறார்.
ನಾವು ವಿಶ್ರಾಂತಿಯನ್ನು ಹೊಂದಿಕೊಂಡು ಸಕಲ ವಿಧವಾದ ಸಂತೋಷದ ತುಂಬಿರಬೇಕೆಂದು ದೇವರು ಇಷ್ಟಪಡುತ್ತಿದ್ದಾರೆ.
அப்போ நாம் ஆண்டவருக்கு மாதிரி, ஆண்டவர் நமக்கு அநேக மாதிரிகளை வைத்து போயிருக்கிறார்.
ದೇವರು ನಮಗೆ ಅನೇಕ ವಿಧವಾದ ಮಾದರಿಯನ್ನು ಇಟ್ಟು ಹೋಗಿದ್ದಾರೆ.
அதிலே நாம் நடக்க வேண்டும்.
ಇದರಲ್ಲೇ ನಾವು ನಡೆಯಬೇಕು.
அதிலே நாம் நடக்கும்போதுதான் தேவன் அதுக்கேற்றதான கிருபையும் பலத்தையும் அபிஷேகத்தை தருவார்.
ಅದರಲ್ಲೇ ನಾವು ನಡೆಯುವಾಗ ದೇವರು ನಮಗೆ ಕೃಪೆಯನ್ನು ಅಭಿಷೇಕವನ್ನು ಕೊಡುತ್ತಾರೆ.
ஒவ்வொரு நாளும் அந்த புதிய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ಒಂದೊಂದು ದಿನವೂ ನಾವು ಕೃಪೆಯನ್ನು ಹೊಂದಿಕೊಳ್ಳಬೇಕು.
பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது கிறிஸ்துவில் இருந்த சிந்தையே உங்களுக்குள்ள இருக்க கடவுது என்று பார்க்கிறோம்.
ಫಿಲಿಪ್ಪಿ 2:5ರಲ್ಲಿ ಕ್ರಿಸ್ತನಲ್ಲಿರುವ ಚಿಂತೆ ನಿಮ್ಮಲ್ಲಿ.
படிமா. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுள்.
கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது.
ஆமென். படிச்சுக்கிறோம் மலையாளத்தில். பிலிப்பியர் 2:5.
ക്രിസ്തു യേശുവിലുള്ള ഭാവം തന്നെ നിങ്ങളിലും ഉണ്ടായിരിക്കട്ടെ.
ஆமென். அப்போ நாம் நமக்குள்ளே என்ன இருக்க வேண்டும்?
ನಮ್ಮಲ್ಲಿ ಏನು ಇರಬೇಕು ಎಂದರೆ
கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே நமக்குள்ளே காணப்பட வேண்டும்.
ಕ್ರಿಸ್ತ ಯೇಸುವಿನಲ್ಲಿದ್ದಂತ ಮನಸ್ಸು ನಿಮ್ಮಲ್ಲಿಯೂ ಇರಲಿ.
அப்போதான் அவர் பிதாவின் சித்தத்தை சம்பூர்ணமாக நிறைவேற்றின போல நாமும் நிறைவேற்ற முடியும்.
ಆಗಲೇ ತಂದೆ ಚಿತ್ತವನ್ನು ಆತನು ನೆರವೇರಿಸಿದ ಹಾಗೆ ನಾವು ಕೂಡ ಆತನ ಚಿತ್ತವನ್ನು ನೆರವೇರಿಸುವರಾಗಿದ್ದೇವೆ.
அவர் என்ன செய்தார்? தம்மை தாமே தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார்.
ತನ್ನನ್ನು ತಾನೇ ತಗ್ಗಿಸಿಕೊಂಡು ದೀನ ಸ್ವಭಾವವನ್ನು ಎತ್ತಿ ತನ್ನನ್ನು ಭೂಮಿ ಮೇಲೆ ಮನುಷ್ಯ ರೂಪವಾಗಿ ಧರಿಸಿಕೊಂಡನು.
ஆமென். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு இளைப்பாறுதலை தந்திருக்கிறார். நாம் இளைப்பாறுதலை பெற்றிருக்கிறோம். நம்மை நாமே தாழ்த்தி வெறுமையாக்குறோமா?
ದೇವರು ನಮಗೆ ವಿಶ್ರಾಂತಿಯನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ, ಆದ್ರೆ ನಮ್ಮನ್ನು ನಾವು ತಗ್ಗಿಸಿಕೊಂಡು ಕಾಣಲ್ಪಡುತ್ತಿದ್ದೇವಾ?
பிதாவின் சித்தத்தை சம்பூர்ணமாய் நிறைவேற்றி எல்லாம் முடிந்தது என்று சொன்னால் நாம் அப்படி சொல்ல ஆயத்தமாய் இருக்கிறோமா?
ಆತನು ತಂದೆ ಚಿತ್ತವನ್ನು ಎಲ್ಲವನ್ನು ಮುಗಿಸಿ ತೀರಿತು ಎಂದು ಹೇಳಿದರು, ಆದ್ರೆ ನಾವು ಆ ಮಾತನ್ನು ಹೇಳುತ್ತಿದ್ದೇವಾ?
கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை பலப்படுத்துகிறவராயிருக்கிறார்.
ದೇವರು ನಮ್ಮನ್ನು ಆಶೀರ್ವದಿಸಿ ಬಲಪಡಿಸುವನಾಗಿದ್ದಾನೆ.
அவர் ஒவ்வொரு நாளும் அவர் பிதாவின் சித்தத்தை செய்து முடித்து பிதாவின் வலது பக்கத்திலே வீற்றிருக்கிறார்.
ಆತನ ತಂದೆಯ ಚಿತ್ತವನ್ನು ನೆರವೇರಿಸಿ ಆತನ ಬಲಪಾರ್ಶ್ವದಲ್ಲಿ ಕುಳಿತುಕೊಂಡಿದ್ದಾನೆ.
நாமும் அப்படிதான் நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
ನಾವು ಅದೇ ರೀತಿಯಾಗಿರಬೇಕೆಂದು ದೇವರು ಇಷ್ಟಪಡುತ್ತಿದ್ದಾರೆ.
அவருடைய சித்தம் செய்ய நம்மை நாமே தாழ்த்தி ஒப்புவிடுவோமாக.
ಆತನ ಚಿತ್ತವನ್ನು ನೆರವೇರಿಸಿದ ನಮ್ಮ ನಾವೇ ಒಪ್ಪಿಸಿಕೊಳ್ಳೋಣ.
நாம் நம்முடைய தேவன் சீக்கிரம் வரப்போகிறார்.
ನಮ್ಮ ದೇವರು ಬೇಗನೆ ಬರುತ್ತಿದ್ದಾನೆ.
அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுகிற நாம் அவருடைய சித்தத்தை முதலாவது நிறைவேற்ற வேண்டும்.
ಆತನ ಬರುವಿಕೆಗೆ ಸಿದ್ಧರಾಗುವಂತ ನಾವು ಆತನ ಚಿತ್ತವನ್ನು ಮೊದಲನೇದಾಗಿ ನೆರವೇರಿಸಬೇಕು.
நாம் எப்போதும் தேவ சித்தம் செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும்.
ನಾವು ಯಾವಾಗಲೂ ದೇವರ ಚಿತ್ತವನ್ನು ಮಾಡುವವರಾಗಿರಬೇಕು.
ஆமே. பாருங்க, 1 பேதுரு 2ஆம் அதிகாரம்
1 ಪೇತ್ರನು 2ನೇ ಅಧ್ಯಾಯ
21ஆம் வசனம் படிங்க.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார்.
ஆமே.
ஆமென்.
இதற்காகவே நீங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
ಇದಕ್ಕಾಗಿಯೇ ನೀವು ಕರೆಯಲ್ಪಟ್ಟಿರಿ.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று இயேசு நம்மை அழைத்திருக்கிறார்.
ಎಲೆ ಕಷ್ಟಪಡುವವರೇ, ಹೊರೆ ಹೊತ್ತವರೇ, ನೀವೆಲ್ಲರೂ ನನ್ನ ಬಳಿಗೆ ಬನ್ನಿರಿ ಎಂದು ಯೇಸು ಕರೆಯುತ್ತಿದ್ದಾನೆ.
நம்மை எதற்காக அழைத்தார்? இதற்காகவே தான். அவர் என்ன செய்தாரோ அதை நாம் இந்த பூமியில செய்ய முடியாத கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார்.
ಆತನು ಏನಕ್ಕಾಗಿ ನಮ್ಮನ್ನು ಕರೆದಿದ್ದಾನೆಂದ್ರೆ ಇದಕ್ಕಾಗಿಯೇ, ಆತನನ್ನು ಅನುಸರಿಸುವುದಕ್ಕಾಗಿ, ಆತನ ಬಾಧೆಗಳನ್ನು ಅನುಭವಿಸಿದ ಹಾಗೆ ನಾವು ಆತನ ಜಾಡಿನಲ್ಲಿ ನಡೆಯುವುದಕ್ಕಾಗಿ.
அவர் பிதாவின் வலது பாசத்தில் இருக்கிற போல நாமும் அதற்காக தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ಆತನು ತಂದೆಯ ಬಲಪಾರ್ಶ್ವದಲ್ಲಿ ಕುಳಿತುಕೊಂಡಿದ್ದ ಹಾಗೆ ನಾವು ಇರಬೇಕೆಂದು ನಮ್ಮನ್ನು ಕರೆದಿದ್ದಾನೆ.
அதற்காக தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார், நமக்கு இளைப்பாறுதலை தந்திருக்கிறார்.
ಅದಕ್ಕಾಗಿ ದೇವರು ನಮ್ಮನ್ನು ಕರೆದಿದ್ದಾನೆ, ವಿಶ್ರಾಂತಿ ಕೊಡಲಿದ್ದಾನೆ.
நாமும் அதற்காக நம்மை தாழ்த்தி ஒப்புவிடுவோமாக.
ಅದಕ್ಕಾಗಿ ನಮ್ಮನ್ನು ನಾವು ತಗ್ಗಿಸಿಕೊಳ್ಳೋಣ.
அவர் இந்த பூமியிலே நமக்காக பட்ட பாடுகளை இந்த நேரத்தில் நினைவுகூருவோமாக.
ಆತನು ನಮಗಾಗಿ ಈ ಭೂಮಿಯಲ್ಲಿ ಪಟ್ಟಂತ ಕಷ್ಟಗಳನ್ನು ನಾವು ನೆನೆಸಿಕೊಳ್ಳೋಣ.
நாம் அவர் நமக்காக பட்ட பாடுகளை நாம் இப்போதே நினைவுகூருவோமாக.
ಆತನು ನಮಗಾಗಿ ಪಟ್ಟಂತ ಬಾಧೆಯನ್ನು ನಾವು ನೆನೆಸಿಕೊಳ್ಳೋಣ.
இப்போதே சர்வ வல்லமுள்ள தேவனை நாம் நோக்கி பார்ப்போமாக.
ಹೀಗೆ ಸರ್ವಶಕ್ತನಾದ ದೇವರನ್ನು ನಾವು ದೃಷ್ಟಿಸಿ ನೋಡೋಣ.
அவர் நம்மில் அன்பு கூர்ந்திருக்கிறார்.
ಆತ ನಮ್ಮನ್ನು ಪ್ರೀತಿಸುವನಾಗಿದ್ದಾನೆ.
கடைசியாக ஒரு வசனம் வாசி, 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
1 ಯೋಹಾನ 2ನೇ ಅಧ್ಯಾಯ 6ನೇ ವಚನ.
அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும்.
ஆமென். அவருக்குள்ளே நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும்.
ಆತನಲ್ಲಿ ನೆಲೆಗೊಂಡವನಾಗಿದ್ದೇನೆ ಎಂದು ಹೇಳುವವನು ಕ್ರಿಸ್ತನು ನಡೆದಂತೆಯೇ ತಾನು ನಡೆಯುವುದಕ್ಕೆ ಬದ್ಧನಾಗಿದ್ದಾನೆ.
நாமும் அவரை போல நடக்கிறோமா?
ನಾವು ಆತನ ಹಾಗೆ ಆತನ ಮಾರ್ಗದಲ್ಲಿ ನಡೆಯುತ್ತಿದ್ದೇವಾ?
அவரை போல நாம் பாடுபடுகிறோமா?
ಆತನ ಹಾಗೆ ಬಾಧೆಗಳನ್ನು ಅನುಭವಿಸುತ್ತಿದ್ದೇವಾ?
அவரை போல சிந்திக்கிறோமா?
ಆತನ ಹಾಗೆ ಯೋಚನೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೇವಾ?
அவருக்குள்ளே பிதாவின் சிந்தை இருந்தது, நமக்குள்ளே அப்படிப்பட்ட சிந்தை காணப்படுகிறதா?
ಆತನಲ್ಲಿ ತಂದೆಯ ಚಿತ್ತವಿತ್ತು, ನಮ್ಮಲ್ಲಿ ಆತನ ಚಿತ್ತವಿದೆಯಾ?
என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கும் என்றார்.
ನನ್ನ ನೊಗವು ಲಘುವಾಗಿದೆ.
என்னுடைய நுகம் மெதுவாயும்
ನನ್ನ ನೊಗವು ಲಘುವಾಗಿ
என் சுமை லகுவாயும் இருக்கும் என்றார்.
ನನ್ನ ಭಾರವು
லேசாಗಿರುತ್ತೆ.
ಲೇಸಾಗಿರುತ್ತದೆ.
அப்போ அவர் ஒரு நாளும் நம்மை வருத்தப்படுத்த மாட்டார்.
ಆತನು ಒಂದು ದಿನ ನಮ್ಮನ್ನು ಕಷ್ಟಪಡಿಸುವನಲ್ಲ.
இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்களுடைய 400 வருஷம் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள்.
ಇಸ್ರಾಯೇಲರ ಜನರು 400 ವರ್ಷ ಕಷ್ಟದಿಂದ ಆತನಿಗೆ ಮೊರೆ ಇಟ್ಟರು.
அவங்களுடைய சுமை பாரமாக இருந்தது, தேவன் அதை மாற்றி கொடுத்தார்.
ಅವರ ನೊಗವು ಭಾರವಾಗಿತ್ತು, ದೇವರು ಅದನ್ನು ಮಾರ್ಪಡಿಸಿದ್ದಾರೆ.
இன்றைக்கு உங்களுடைய சுமை பாரமாக இருக்கும் என்றால் அவர் லகுவாய் மாற்றி தருவார்.
ನಿಮ್ಮ ನೊಗವು ಈ ಕ್ಷಣದಲ್ಲಿ ಭಾರವಾಗಿದ್ದರೆ ಆತನು ಲಘುವಾಗಿ ಮಾಡುವ ಶಕ್ತನಾಗಿದ್ದಾನೆ.
அவர் எப்படி பிதாவினிடத்தில் எல்லாம் கேட்டு பெற்றுக்கொண்டாரோ அதே போல் நாமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல கேட்டு கிருபை பெற்றுக்கொண்டு இந்த பூமியில ஜீவிக்க அவரிடத்தில் ஒப்பு கொடுப்போமாக.
ಆತನು ಹೇಗೆ ತಂದೆಯ ಹತ್ರ ಎಲ್ಲವನ್ನು ಕೇಳಿ ಹೊಂದಿಕೊಂಡಿದ್ದನೋ ನಾವೇ ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಎಲ್ಲವನ್ನು ಆತನಿಂದ ಕೇಳಿ ಹೊಂದಿಕೊಳ್ಳುವವರಾಗೋಣ.
கிருபை தாரும் ஆண்டவரேன்னு கேட்போம்.
ಕೃಪೆ ಬೇಕು ಅಂತ ಕೇಳಿಕೊಳ್ಳೋಣ.
இயேசுவே உம்முடைய கிருபையினால் என்னை நிரப்பும் என்று கேட்போமாக.
ಯೇಸುವೆ, ನಿನ್ನ ಕೃಪೆಯಿಂದ ತುಂಬಿಸಿ ಎಂದು ಕೇಳಿಕೊಳ್ಳೋಣ.
இயேசுவே நீர் என்ன நோக்கத்திற்காக அழைத்தீரோ அதை நிறைவேற்ற எனக்கு கிருபை தாரும் என்று கேட்போமாக.
ಯೇಸಪ್ಪ, ನೀನು ಯಾವ ಉದ್ದೇಶದಿಂದ ನೀನು ಕರೆದಿದ್ದೀಯೋ ಆ ಉದ್ದೇಶವನ್ನು ನೆರವೇರಿಸಲು ಕೃಪೆ ಕೇಳಿಕೊಳ್ಳೋಣ.
ஒருவரும் நாம் தப்பிக்க முடியாது.
ಒಬ್ಬರು ನಾವು ತಪ್ಪಿಸಿಕೊಳ್ಳಲು ಸಾಧ್ಯವಿಲ್ಲ.
நாம் அழைத்த அழைப்புக்கு நாம் என்ன செய்யணும்? பங்காளிகளாய் மாற வேண்டும்.
ನಮ್ಮನ್ನು ಕರೆದ ಉದ್ದೇಶಕ್ಕೆ ನಾವು ಒಬ್ಬೊಬ್ಬರು ಬಾಧ್ಯಸ್ಥರಾಗಬೇಕು.
நம்ம அழைத்த தேவன் உண்மை உள்ளவர்.
ನಮ್ಮ ಕರೆದಾತನು ನಂಬಗಿಸ್ತನು.
ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார்.
ಒಂದೊಂದು ದಿನವೂ ಆತನು ನಡೆಸಲು ಶಕ್ತನಾಗಿದ್ದಾನೆ.
அவருடைய கரத்திலே ஒப்புக்கொடுத்து சோதரிப்போ. சோத்ராம், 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 சோத்ராம். இந்த ஜெபத்தை கர்த்தர் பொறுப்படுத்தார். ஆசீர்வாதமாக்கி தந்ததுக்காய் சோதரிப்போ. சோத்ராம், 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 சோத்ரா, சோத்ராம்.